தாக்கு பிடிக்க முடியாது, தாறுமாறாக உயரும் தங்கம் விலை, டிரம்ப் தான் காரணமாம். பரபர பின்னணி. வரலாறு காணாத வகையில் தங்கத்தின் விலை உச்சம் தொட்டிருக்கிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை பத்தாயிரம் ரூபாய் என்பதை கடந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் எண்பதாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படும் நிலையில் தங்கத்தின் விலை இன்னும் உயரும் எனவும் இதற்கு டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளே காரணம் என தங்க வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது சதவிகித வரி விதிப்பை அமல்படுத்தி இருக்கும் நிலையில் தொடர்ந்து தங்கத்தின் விலை உயர்ந்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் தற்போது பண்டிகை காலம் மற்றும் திருமண சீசன் காரணமாக தங்க நகைகளின் விற்பனை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று வரலாற்றில் இல்லாத வகையில் தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களில் ஒவ்வொரு நாளும் தங்கத்தின் விலை ஏற்றமாகவே இருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் என்ற நிலையில் இருந்து தற்போது எண்பதாயிரத்தை கடந்திருக்கிறது. இது தங்கத்தின் விலையில் வரலாறு காணாத உச்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த வாரத்தில் தங்கத்தின் விலை படிப்படியாக உயர்ந்து வந்தது. திங்கட்கிழமை அறுநூற்று எண்பது ரூபாயும், புதன்கிழமை நூற்று அறுபது ரூபாயும், வெள்ளிக்கிழமை அறுநூற்று நாற்பது ரூபாயும் தங்கத்தின் விலை உயர்ந்தது. நேற்று சவரனுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் வரலாற்றில் இல்லாத வகையில் இன்று சவரனுக்கு நூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்து ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய் உயர்ந்து எண்பதாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் சவரனுக்கு மூன்றாயிரத்து ஐம்பது ரூபாய் தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த ஜனவரியில் இருந்து தற்போது வரை மட்டும் தங்கத்தின் விலை சவரனுக்கு இருபதாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தங்கத்தின் விலை மேலும் உயரும் என கூறியிருக்கிறார் தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவரான ஜெயந்திலால் சலானி. இது தொடர்பாக பேசியுள்ள அவர், அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் சில தவறான முடிவுகள் உலக பொருளாதாரத்தை பாதித்துள்ளது. மற்ற நாடுகள் டாலரின் மீதான நம்பிக்கையை இழந்து தங்கத்தில் முதலீடு செய்ய ஆரம்பித்திருப்பதால் இந்த விலை உயர்வுக்கு அதுவும் ஒரு காரணமாக மாறியுள்ளது. மேலும் இந்தியா போன்ற நாடுகள் தங்கள் கருவூலத்தில் டாலருக்கு பதிலாக தங்கத்தை அதிக அளவு வாங்கி இருப்பு வைக்க ஆரம்பித்திருக்கின்றன. இதனால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. தற்போது தங்கத்தின் விலை எண்பதாயிரம் ரூபாய் என்ற விலையை கடந்திருக்கும் நிலையில் இன்னும் சிறிதளவு விலை உயர்வதற்கு வாய்ப்பு உள்ளது என்றார்.